ஏ இந்து, நானும் பாக்குறேன், ஒவ்வொரு கடைக்குள்ளயா போடுறா. கூடை மட்டும் ஒண்ணு பெருசா வாங்கிக்கிறா. ஆனா அந்த கூடைக்குள்ள ஒரு பொருள் கூட அள்ளிப்படல பாத்துக்கிடுங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கா கோமத்துல? ஆனா வெறும் கூடையே கடைக்காரர்ட்ட கொடுத்துட்டு போறா. கடைக்காரங்க என்ன நினைப்பாங்க?
ஒரு ஒரு மாடல் பாக்குறோம். அப்புறம் நல்லா இருந்தா தானே வாங்க முடியும். அதனாலதான்.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
இந்து, பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டியா? அங்க பாரு, மழை வேற பெய்யுது, அடிச்சு கொளுத்துது.
விளையாட்டு.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? கூடையில என்னதெல்லாம் இருக்கு காட்டு பாப்போம்.
ஐயோ, ஆரம்பிச்சுட்டான்டா.
விளையாட்டு ஜாமான் வாங்கியிருக்கேன்.
விளையாட்டு ஜாமான் சொல்லிட்டு கிளிப்லாம் கிடக்கு. வாங்கல வாங்கலன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஜாமான் கிளிப்பு பறக்கி வச்சிருக்கா.
பிறகு வாங்கலைன்னா என்ன வாங்கல, கடை கடையா சுத்தி பார்க்காதீங்க. அப்புறம் வாங்குனா ஒரு குத்தம் சொல்றீங்க.
இப்ப வாங்கிட்டு பிறகு இன்னைக்கு ஏன் பர்ச ஓட்டையாக்காம நீங்க போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து.
வருஷத்துல ஒரு முறை தானே வாங்கினா என்ன செய்தான்?
வாங்குங்க வாங்குங்க, நான் தானே கைப்படி எனக்கு பைசா கொடுக்குறேன்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.